இந்த பேப்பர் வச்சு தான் நம்ம மேஜிக் பண்ண போறோம். இந்த எம்டி பேப்பர்ல நம்ம இப்ப கோடு போட போறோம்.
இரு.
இப்போ நம்ம இந்த எம்டி பேப்பர்ல 7 கோடு போட்டிருக்கோம்.
சொல்லு.
இதுதான் ஆயில் கிரையான்ஸ். இதை வச்சு தான் இப்ப நம்ம மேஜிக் பண்ண போறோம். டக்குனு இந்த கிரையான்ஸை ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கா கொடுத்து இப்ப கலர் அடிக்க சொல்ல போறோம். ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கலரா கொடுக்க போறோம்.
கொடு.
இப்ப நம்ம கலர் அடிக்க போறோம். ஆஃப் பண்ணு. இப்ப ரெட் கலர் அடிக்க போறோம். கலர் அடிச்சு முடிச்சாச்சு. இந்தாடா, பண்ணி சொல்லிட்டு அடிடா. என்ன கலர்?
சொல்லு.
இப்போ வயலட் கலர் அடிக்க போறோம்.
அதே 10, 5 2 10, 10 1 11.
நீலம். இப்போ வயலட் கலர் அடிச்சாச்சு.
20ஆ?
இப்போ நம்ம திக் ப்ளூ அடிக்க போறோம்.
கீழே ரெண்டு போடு, கூட்டு.
இப்போ நம்ம திக் ப்ளூ அடிச்சு முடிச்சாச்சு.
விட்டாச்சு.
இப்போ ஆரஞ்சு கலர் அடிக்க போறோம்.
சிரிக்க கூடாது. இப்போ சிரிச்சா வீடியோ.
ஆஃப் பண்ணு. அவ அடிச்சு முடிக்கட்டும்.
சொல்லு.
இப்போ ஆரஞ்சு கலர் அடிச்சு முடிச்சாச்சு.
இப்போ புது ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கலர் கொடுத்துடலாம்.
பச்சை கலர் அடிக்க போறோம்.
சொல்றான்.
பச்சை கலர் அடிச்சு முடிச்சாச்சு.
இப்ப எல்லாரும் சேர்ந்து ரெண்டு கலர் அடிக்க போறோம்.
எனக்கு வேற ஒண்ணுக்கு நேற்று போட்ட வீடியோ வந்துட்டாங்க நீ இன்ஸ்டால.
ஆ, இப்ப தர்ஷனா அடிக்க போறா.
சும்மா அதெல்லாம் வேண்டாம், அடிங்க. ஒரே ஆள் அடிங்க. ஏன்னா டைம் வேணும்ல. ரொம்ப ஷார்ட் வீடியோ போயிடும். லென்த்தா, இது லென்த்தாக தான் வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ அவளுக்கே வருதா? உனக்கு வருதா?
இப்போ எல்லாரும் ரெண்டையும் அழைச்சிட்டு அடி சொல்றோம்.
ரெண்டே அடி, அதான் ரெண்டு கலர்.
எவ்வளவு வருஷம் வருது அட்டை பூச்சி. இப்ப நம்ம அட்டை பூச்சியை பார்க்க போறோம்.
நீ கொஞ்சம், நீ கொஞ்சம் அடிங்க. இந்த ரெண்டு கலரையும் இப்ப அடிச்சு முடிச்சிட்டோம். இப்ப எல்லாரும் சேர்ந்து கருப்பு கலர் அடிக்க போறோம்.
அடிக்கடா.
ம்.
போகக்கூடாது. இப்ப போக முடியாது.
நீ மறைச்சி.
கருப்பு கலர் எப்படியோ அடிச்சு முடிச்சாச்சு. கருப்பு கலர் எப்படியோ அடிச்சு முடிச்சாச்சு. நம்ம இப்ப ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் எழுத போறோம்.
கீழே இருக்க.
ஒரு அடிச்சு விடுவேன்.
ம். எழுது.
நம்மளாம் தெரியும்.
ம்.
இதான் நம்ம மேட்சுக்கு வந்துருச்சு.
ஆ.
இப்ப நம்ம இதுல எழுதுனா கலர் கலரா தெரியுமா? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேஜிக் சக்சஸ் ஆயிருச்சு.
4 டிகிரி செல்சியஸ் மொத்தம் டெலிட் பண்ணி பசங்க.
இதே மாட்டுக்கா வீட்ல இருக்கையில செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கோ அதே மாட்டுக்கா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.